யாழ் தல்லையப்புலத்தைப் பிறப்பிடமாகவும் கனடா Brampton ஐ வசிப்பிடமாகவும் கொண்ட குஞ்சுத்தம்பி ஆறுமுகம் அவர்கள் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான குஞ்சுத்தம்பி பசுபதி தம்பதிகளின் அன்பு மகனும் லட்சுமி அவர்களின் அன்பு கணவரும் மாலினி தேவி, நிர்மலாதேவி, சாந்தகுமாரி, வசந்தகுமாரி, நந்தகுமாரி, செந்தில்குமார் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் தெய்வேந்திரன், சுரேந்திரன், மகேஸ்வரன், ஜெயரூபன், ஈஸ்வரநாதன், கார்த்திகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் வள்ளியம்மை, செல்லம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும் வினோத், கம்ஷனா, கிதுஷன், கிஷாலி, மதுஜன், மஜூனா, ஜெனுஷன், ஜெலக்ஸா, சுஜீவா, லியானி, அஜய், அத்விக் ஆகியோரின் பாசமிகு பேரனும் அகானா அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று அவரது இல்லத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சுரேஷ் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு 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 ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து, மகள் மாலா ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று எட்டு, பேரன் வினோத் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 இரண்டு ஆறு பூஜ்ஜியம் நான்கு நான்கு, மகள் வசந்தா ஒன்று ஆறு நான்கு ஏழு ஐந்து பூஜ்ஜியம் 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 இரண்டு எட்டு ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.